வணக்கம் நண்பர்களே. பத்ர யோகம், பத்ர யோகம்னா என்ன, அந்த பத்ர யோகம் என்ன மாதிரியான ராஜ யோக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் sai thirumurugan astro channel. இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் அதற்குண்டான பரிகாரங்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் சொல்லக்கூடியது தான் நம்ம sai thirumurugan astro channel. அதனால புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக ஷேர் பண்ணுங்க. அப்பதான் ஜோதிட ரீதியாக நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் எல்லோரையும் போயிடுச்சு. இப்ப இந்த பத்ர யோகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதாவது மாமன்காரன், வித்யாகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய புதன் பகவானால் ஏற்படக்கூடிய யோகமே இந்த பத்ர யோகம். இது ஒரு அறிவு சார்ந்த யோகம்னு சொல்லலாம். அதாவது புதன்னாலே புத்திக்காரகன், வித்யாகாரகன், வித்யாகாரகனா கல்விக்கு காரகன். அந்த கல்விக்கு அதிபதியான புதன் பகவானால் ஏற்படக்கூடிய அறிவு சார்ந்த யோகமே இந்த பத்ர யோகம். இந்த பத்ர யோகம் இருக்கணும்னா ஜாதகத்துல என்ன மாதிரியான கிரக அமைப்பு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எந்த ராசி எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம். உங்க ஜாதக கட்டத்துல லக்னம், லக்னத்துக்கு 4ஆம் இடம், லக்னத்துக்கு 7ஆம் இடம், லக்னத்துக்கு 10ஆம் இடம், இந்த 4 இடமும் கேந்திரஸ்தானங்கள்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. லக்னம், லக்னத்துக்கு 4ஆம் இடம், லக்னத்துக்கு 7ஆம் இடம், லக்னத்துக்கு 10ஆம் இடம். இந்த 4 இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல புதன் பகவான் இருந்து அந்த புதன் பகவான் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று வலுவாக அமர்ந்தா அதுதான் அது பத்ர யோகம். அதாவது அந்த லக்னத்துல 4ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல அல்லது 10ஆம் இடத்துல புதன் இருக்கணும். அந்த புதன் பகவான் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று வலுவாக அமரணும். அதுதான் இந்த பத்ர யோகம். சரி சார், புதன் பத்ர யோகம் அமைப்பு கிரக அமைப்பை சொல்லிட்டீங்க. இந்த பத்ர யோகத்தினால உண்டான ராஜ யோக பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பத்ர யோகம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு அறிவு சார்ந்த யோகம். இந்த பத்ர யோகம் உள்ளவங்களுக்கு நுட்பமான அறிவு இருக்கும். அதாவது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இவங்களுக்கு தெரியாத விஷயம் அப்படின்னு ஒன்றும் இருக்காது. அதாவது சிலர் பார்த்தீங்கன்னா படித்த அறிவாளிகளா இருப்பாங்க, சில பேர் படிக்காத மேதைகளா இருப்பாங்க. ரெண்டு வகையாகவும் இந்த பத்திர யோகம் உள்ளவங்க இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சு நல்ல நாலேஜ், நல்ல அறிவு இருக்கும். சில பேர் படிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் அனுபவ அறிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது நுட்பமான அறிவு இருக்கும். எதிர்காலத்தில் கணிக்கிறதுல, மற்றவங்களை எடை போடுறதுல கை தேர்ந்தவங்களா இருப்பாங்க இந்த பத்திர யோகம் உள்ளவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலர் மிகச்சிறந்த வியாபாரிகளாக இருப்பாங்க. புதன் நாளை வியாபாரம். இந்த பத்திர யோகம் 10ஆம் இடத்துலலாம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க மிக சிறந்த மிகப்பெரிய வியாபாரிகளாக இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கும் இந்த பத்திர யோகம் உள்ளவங்களுக்கு. நீண்ட ஆயுள் உண்டு இந்த பத்திர யோகம் உள்ளவங்களுக்கு. சிலர் மிகப்பெரிய ஜோதிடரா, அறிஞராக இருப்பாங்க. அதே மாதிரி பேச்சு, கலை, இலக்கிய துறையிலையும் இந்த பத்ர யோகம் உள்ளவங்களா இருப்பாங்க. மிகப்பெரிய பேச்சாளிகளா, கலைத்திறமை உள்ளவங்களா இருப்பாங்க. அதே போல மேடை பேச்சு, கவிதை, கட்டுரை இந்த மாதிரி இலக்கிய துறையில மிகச்சிறந்து விளங்குவாங்க இந்த பத்ர யோகம் உள்ளவங்க. சிலர் ஆசிரியர் வேலையில மிகப்பெரிய உயரத்துல இருப்பாங்க இந்த பத்ர யோகம் உள்ளவங்க. இது ஒரு அறிவு சார்ந்த யோகம். அதாவது புதன் நாளே புத்திகாரகன், அறிவுக்காரகன், வித்யாகாரகன் தான். அதாவது கல்வி, அறிவு சம்பந்தப்பட்ட துறையில உயர்ந்த பதவியை கொடுக்கும். சிலர் மிகப்பெரிய அறிஞர்களா, விஞ்ஞானிகளா கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த பத்ர யோகம் இருந்துச்சுன்னா. அதாவது இது ஒரு எடை போடுவதிலும் மற்றவர்களை கணிப்பதிலும் கை தேர்ந்த வல்லுநர்களா ஆக்கும் இந்த பத்ர யோகம். அதாவது அறிவு சார்ந்த டிபார்ட்மெண்ட் என்னென்ன இருக்கோ அது அத்தனையிலையும் மிக சிறந்த மிக உயரமான பதவிகளை இந்த பத்ர யோகம் கொடுக்கும். சிலர் மிகப்பெரிய ஜோதிடர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் கூட இருப்பாங்க. அதாவது மற்றவங்களை ஸ்கேன் பண்ற மாதிரி எடை போடுறத வல்லவர்களா இருப்பாங்க இந்த பத்ர யோகம் உள்ளவர்கள். நண்பர்களே, நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் sai thirumurugan astro channel. புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள், நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.